ஒரே ஒரு வார்த்தை, வெறும் ஒரு வார்த்தைதான். ஆனால் அதை நீங்கள் நாளொன்றுக்கு எத்தனை முறை சொல்கிறீர்கள் தெரியுமா? பத்து, நூறு, இல்லை ஒருவேளை அதற்கு மேலேயா? அந்த ஒரு வார்த்தையை தொடர்ந்து உச்சரிக்கும்போது உங்கள் மூளையின் மன அழுத்தம் மாயமாய் மறைந்து போகும். வீட்டில் சந்தோஷம் பொங்கிப் பெருகும். பணப்பையில் பரகத் எனும் அருள் நீடித்து நிற்கும். மறுமையில் சுவனத்தின் வாசல் உங்களுக்காகத் திறக்கும் என்றால் நம்புவீர்களா? இது ஏதோ வெறும் வார்த்தைகள் அல்ல, நிஜம். ஆம், அந்த அற்புதமான வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். இன்று அந்த ஒரு வார்த்தை உங்கள் வாழ்க்கையை எப்படி அடியோடு மாற்றும். ஒரு நிமிஷம் கூட மிஸ் பண்ணாதீங்க. இது உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான சில நிமிடங்களாக இருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் நாவில் எப்போதும் அல்ஹம்துலில்லாஹ் இருந்தால் உங்கள் செல்வம் பெருகும், உங்கள் பாவங்கள் குறையும். அபூதாவூத். இதை நாம் தொழுகையிலும், ஒரு காரியத்தை வெற்றிகரமாக முடித்ததும், சுவையான உணவை உண்டதும், ஏன் ஒரு கஷ்டம் வந்ததும் கூட எல்லா நேரத்திலும் சொல்லலாம். ஒரு நல்ல செய்தி கேட்டால் அல்ஹம்துலில்லாஹ், ஒரு ஆபத்திலிருந்து தப்பினால் அல்ஹம்துலில்லாஹ். இது வெறும் உச்சரிப்பு மட்டுமல்ல, ஒரு உணர்வு. அந்த உணர்வுடன் சொல்லும்போதுதான் அதன் முழு பலனும் நமக்கு கிடைக்கும். நவீன அறிவியல் ஆய்வுகள் கூட இதை உறுதிப்படுத்துகின்றன. நன்றி உணர்வுடன் இருக்கும் மக்களின் மூளையின் அமிக்டலா பகுதி, அதாவது பயம், பதட்டம், மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் பகுதி, பொதுவாகச் சிறியதாக, அமைதியாக இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் உங்கள் மூளையிடம் நான் பாதுகாப்பாக இருக்கிறேன், நான் அல்லாஹ்வின் அருளில் இருக்கிறேன் என ஒரு நேர்மறையான சிக்னலை அனுப்புகிறீர்கள். இது உங்கள் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி, உங்கள் மூச்சு சீராகி, இதயத் துடிப்பு கட்டுக்குள் வந்து தூக்கம் ஆழமாகும். அல்லாஹ் குரானில் மிகத் தெளிவாகச் சொல்கிறான், நீங்கள் என் நன்மையை நினைத்து நன்றி சொன்னால் நான் உங்களுக்கு அதை அதிகரிப்பேன். இது ஒரு கால்குலேட்டர் மாதிரிதான். நீங்கள் நன்றி எனும் பட்டனை அழுத்தினால் அதன் பலன் இரட்டிப்பாகும், இல்லையா? இந்த பரகத் என்பது வெறும் பணம் மட்டுமல்ல, அது உங்கள் நேரம், உங்கள் உடல் ஆரோக்கியம், உங்கள் குடும்ப உறவுகள், உங்கள் மன அமைதி என எல்லாவற்றிலும் நீடித்து நிலைக்கும் ஒரு அருள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் ஒரு பாவத்தில் விழுந்தால் உடனே அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி நன்றி காட்டுகிறான். அப்போது அல்லாஹ் அந்த பாவத்தை சாம்பலாக மாற்றிவிடுகிறான்.
இது எவ்வளவு பெரிய அருள்! நாம் அனைவரும் மனிதர்கள். சின்ன பொய், ஒரு நொடி கோபம், ஒரு சின்ன புறம் பேசுதல், இவையெல்லாம் நம் வாழ்வில் நடப்பது சகஜம். ஆனால் உடனே அல்ஹம்துலில்லாஹ் என்று உள்ளத்தோடு நன்றி காட்டினால் அந்த கறை வழுக்கிக் கொண்டே போய்விடும். கியாமத் நாளில் நம்முடைய நல்ல அமல்கள் அனைத்தும் எடை போடப்படும். அந்த நாளில் நம் பணம், பதவி, உறவுகள் எதுவும் உடன் வராது. ஆனால் நாம் செய்த நல்ல காரியங்கள், நாம் சொன்ன நல்ல வார்த்தைகள் மட்டுமே நம்முடன் வரும். ஒரு ஹதீஸில் வருகிறது, அல்ஹம்துலில்லாஹ், Subhanallah, அல்லாஹு அக்பர் என்று சொல்லும் ஒவ்வொரு முறையும் அது வானத்தையும் பூமியையும் நிரப்பும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு சராசரி நாளை கற்பனை செய்து பாருங்கள். காலையில் அலாரம் அடிக்கும்போது சிலர் எரிச்சலுடன் எழுவார்கள். ஆனால் நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ், இன்று ஒரு புதிய நாள், ஒரு புதிய வாய்ப்பு என்று சொல்லலாம். காலை உணவை உண்ணும்போது அதன் சுவைக்காக, அதை சமைத்தவர்களுக்காக அல்ஹம்துலில்லாஹ். அலுவலகத்துக்குப் போகும் வழியில் டிராபிக் ஜாம் ஏற்பட்டால் சிலர் சலித்துக் கொள்வார்கள். ஆனால் நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ், இந்த நேரத்தில் நான் திக்ர் செய்யலாம் அல்லது என் குடும்பத்தைப் பற்றி யோசிக்கலாம் என்று சொல்லலாம். அசர் தொழுது முடித்து வெளியே வரும்போது மழை சாரல் விழுகிறது. பெரும்பாலானவர்கள் ஐயோ, இன்னைக்கு டிராபிக் ஜாம் தான் என்று நொந்து கொள்கிறார்கள். ஆனால் நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ், இந்த மழை பூமிக்கு உயிர் தருகிறது, மரங்களுக்கு நீர் தருகிறது, என் கார் கூட குளிர்ச்சியாகிறது என்று சொன்னால் அந்த ஒரு நிமிஷத்தில் நீங்கள் ஒரு நல்ல அமல் எடுத்துவிட்டீர்கள். இது ஒரு மைண்ட் செட் மாற்றம். இது வெறும் வார்த்தை மட்டுமல்ல, உங்கள் வாழ்வை பார்க்கும் கண்ணோட்டத்தையே மாற்றும். இதை பழக்கமாக்கினால் ஒரு நாள் முழுக்க நூறு இருநூறு முறை எளிதாகச் சொல்லி முடிக்கலாம். ஒவ்வொரு நொடியும் நன்றி உணர்வுடன் வாழ முடியும். தூங்கப் போகும்போது உங்க மனசு ஓயாம கத்துதா? இந்த கவலைக்கு ஒரு முடிவே இல்லையா? உடம்புல வர்ற ஒவ்வொரு வலிக்கும் நீங்க தேடுறது ஒரு மிராக்கள். ஆனா அந்த மிராக்கள் உங்க நாக்கிலேயே இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வெறும் ஏழு வரிகள் உங்க வாழ்க்கையையே மாத்தப் போகுது. அதுதான் சூரா அல் ஃபாத்திஹா. தெரியாதா? இன்னைக்கு நான் அதோட சக்தியை அன்லாக் பண்ண போறேன். இது குரானோட முதல் அத்தியாயம் மட்டும் இல்ல, இதுதான் குரானின் தாய், உம்முல் குரான். இதுல இருக்கிறது வெறும் ஏழே ஏழு வரிகள்தான். ஆனா அந்த ஏழு வரிகளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற மெடிக்கல் மற்றும் மென்டல் சீக்ரெட்ஸ் இன்னைக்கு நாம உடைக்கப் போறோம். நான் ரெண்டு வருஷமா ஃபாத்திஹா ஓதுறேன், ஆனா எனக்கு எந்த மாற்றமும் தெரியலையே.
னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. ஏன்னா நாம ஒரு புதையல் மேல நிக்கிறோம். ஆனா அதை திறக்கிற சாவி இல்லாம சும்மா வார்த்தைகளை மட்டும் சொல்லிட்டு இருக்கோம். ஒரு மருந்தோட பவர் அதோட டோஸ்ல தான் இருக்கு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் அலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. நீங்க ஆரம்பிக்கிற முதல் நொடியே அல்லாஹ்வின் கருணைய நினைக்கிறீங்க. இத சொன்ன உடனேயே உங்க மனசுல ஒரு கூலிங் எஃபெக்ட் ஸ்டார்ட் ஆகும். இது வெறும் ஆரம்பம்தான். இந்த வரிய நீங்க மூச்சை இழுத்து சொல்லும்போது சயின்ஸ் படி உங்க பிளட் பிரஷர் குறையுது. இது ஒரு இன்ஸ்டன்ட் மெடிக்கல் ஹேக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களே இத ஒரு ஹீலிங் மந்திரம் மாதிரி யூஸ் பண்ணிருக்காங்க. நாலு வரி சொல்லி ஊதினதுக்கே நோய் ஓடிப்போச்சுன்னா யோசிச்சு பாருங்க அதோட பவர். நம்மாலையும் முடியும், நம்பிக்கைதான் முக்கியம். அபூ ஹுரைரா சொன்னாங்க, ஃபாத்திஹா ஒன்னு போதும், அது குரானோட எல்லா அதிசயத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். சோ இனிமே நீங்க ஃபாத்திஹா ஓதும்போது முதல்ல அதோட அர்த்தத்தை உங்க மனசுக்குள்ள கொண்டு வாங்க. ஒவ்வொரு வார்த்தையையும் நிதானமா சொல்லுங்க. இது ஒரு பிரெயின் ரிலாக்ஸிங் டெக்னிக். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஏழு தடவை ஓதுங்க. நோய் வர்றதுக்கு முன்னாடி தடுக்கிறது தான் பெஸ்ட். நான் உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் தர்றேன். இப்பவே ஒரு தடவை ஃபாத்திஹாவை மனசார ஓதிட்டு கமெண்ட்ஸ்ல ஆமீன்னு டைப் பண்ணுங்க. இன்னைக்கு நீங்க காலையில எழுந்து அடுத்த மாசம் ரூம் ரெண்ட் எப்படி கட்டப் போறேன் என்று மூச்சு வாங்கிட்டு இருக்கீங்களா? முப்பது செகண்ட்ஸ் நிறுத்துங்க. ஒரு குரான் வசனத்தை சொல்லிடுறேன். அதை தினமும் ஒரு நேரத்துல ஓதினா இன்ஷா அல்லாஹ் கடன் காணாம போயிடும். கொஞ்சம் கடைசியா கேளுங்க. வீட்டு loan, bike loan, salary advance எதுவா இருந்தாலும் வட்டி மட்டும் தலையில ஏறிட்டு நிக்கும். குழந்தைகள் ஸ்கூல் பேக் கேட்டா கூட கையில நூறு ரூபாய் இல்ல. என்னை மாதிரி யாரும் இருக்காங்களா?